ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi நாளைக்கான ப்ரிடிக்ஷன் பார்த்துடலாம். பசுபதி பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டு இருப்பாரு. இந்த கல்யாணத்தை கடைசி நிமிஷத்தில் கூட நான் நிறுத்துவேன், கடைசி தாலி கட்ட நேரத்தில் கூட வந்துட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்தாமல் நான் விடவே மாட்டேன். இந்த காவேரி குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு கிடைச்ச கடைசி சான்ஸே இதுதான். இதையும் நான் வந்துட்டு மிஸ் பண்ணிட்டேன்னா இவனுங்களை பழி வாங்கவே முடியாது. இவங்க பாட்டுக்கு சந்தோஷமாக இருப்பாங்க. இங்கே நான் வந்துட்டு நரகத்தில் வாழ்கிற மாதிரி வாழ்ந்துட்டுருக்கேன். என்னை எவ்வளோலாம் கேவலப்படுத்திட்டு இவங்க குடும்ப பாட்டுக்கு வந்துட்டு சந்தோஷமாக இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா கிட்ட போய் பேசுவார். என்ன ஜெயா, கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா? கொடைக்கானல்லேருந்து உங்களை அவ்வளோ கஷ்டப்பட்டு வர வச்சேன்ல, நிவினுக்கு இப்படி ஒரு திருட்டு கல்யாணம் நடக்குது, இந்த குடும்பம் வந்துட்டு நிவினை ஏமாத்துறாங்கன்னு சொல்லி தானே இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை வர வச்சேன். இல்லை உங்களை கல்யாணத்துக்கு வந்துட்டு ஆசீர்வாதம் பண்ணுறக்கா வர சொன்னேன். இப்படி ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வந்துட்டு இப்படி ஜாலியாக வந்துட்டு பையன் கல்யாணத்தில் நின்றுட்டு இருக்கீங்களே, கொஞ்சம் கூட அறிவு இல்லையா? பையனை வளர்க்க தான் தெரியல, அட்லீஸ்ட் வந்து இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றுறதுக்கான வழியை நான் அமைச்சு கொடுத்தேன்ல, அப்போ கூட உங்களுக்குலாம் அறிவு இல்லையான்னு சொல்லி திட்டுவார். உடனே ஜெயா சொல்லுவாங்க, என்னென்ன நான் பண்ணுறது, இவர் பாட்டுக்கு வந்துட்டு நியாயம் தர்மம்னு பேசுகிறாரு, நிவின் தான் அந்த பொண்ணை ஏதோ ஏமாற்றிட்டானாமா, அந்த பொண்ணு வந்துட்டு ஒரு வேளை இறந்துருச்சுன்னா வந்துட்டு அதுக்கு காரணம் இவன் தான், அந்த குற்ற உணர்ச்சி வந்துட்டு என்னை சும்மா விடாதுன்னு சொல்லிட்டு நிவின் ஒரு பக்கம் புலம்புறான், இவர் ஒரு பக்கம் வந்துட்டு அந்த பொண்ணை வந்துட்டு மனசை ஏமாத்தினது இவன் தான், மனசில் ஆசையை வளர்த்துட்டு ஏமாற்றிட்டு இப்படி கல்யாணம் பண்ண விட்டா அந்த பாவம் நம்ம குடும்பத்தையே சும்மா விடாதுன்னு இவர் ஒரு பக்கம் டைலாக் அடிக்கிறாரு. இப்படி என் பையனுக்கு விருப்பமே இல்லாத கல்யாணத்தை வந்துட்டு பண்ணி வைக்கணும்னு எனக்கு மட்டும் ஆசையா என்ன? அவன் முகத்தை பாருங்க எவ்வளோ சுருங்கி போயிருக்கு. என் பையனுக்கு நான் எப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சேன், எப்படியெல்லாம் அவன் வாழணும்னு நினச்சேன், இப்படி போய் வந்துட்டு இந்த குடும்பத்தில் சம்மந்தம் பண்ணணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் புலம்புவாங்க. பத்தாத குறைக்கு இந்த விஜய் வேற மிரட்டுறதை பார்த்துட்டு அப்பனும் பையனும் ரொம்பவே பயப்படுறாங்க. அவன் என்னென்ன ரவுடி பையனாக இருக்கான், இப்படி வந்து மிரட்டுறான், ஒரு பெரியவங்கன்ற மரியாதை கூட இல்லாமல் ரொம்ப மோசமாக நடத்துகிறான், அவனை கொஞ்சம் கூட அறிவில்லையா, இதெல்லாம் எங்கள் நிலமை, இப்படி ஊர் பேர் தெரியாத ஊரில் வந்துட்டு நாங்கள் நின்றுட்டு இப்படி அடுத்தவங்க கிட்டலாம் அசிங்கப்படுத்தணுன்றது எங்களுக்கு தலையில் எழுதியிருக்கு போல இருக்குது, எங்கள் நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஜெயா சொல்லுவாங்க. அதுக்கு பசுபதி சொல்லுவார், அந்த விஜய் எப்போவுமே அவன் அப்படிதான், அவனுக்கு கொஞ்சம் நக்கல் ஜாஸ்தி, அவனை பற்றின நிறைய உண்மை வந்துட்டு எனக்கு தெரியும், அதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு அதெல்லாம் சொன்னதுக்கப்புறம் அவன் மூஞ்சில் வந்துட்டு எப்படி இந்த நக்கலும் கிண்டலும் இந்த சிரிப்பும் வருங்கிறத நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நான் மனசில் நினச்சிட்டு நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அதை மட்டும் நீ கேளு ஜெயா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். இல்லைண்ணே, இப்போ நீங்கள் என்ன சொன்னாலும் வந்துட்டு இந்த கல்யாணத்தை வந்துட்டு நிறுத்தவே முடியாது, நிவினோட அப்பா வந்துட்டு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு, நீங்கள் வேற ஏதோ ராகினியை வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்க சொல்லி அவன் மேலே கத்தியெல்லாம் வச்சு மிரட்டுனீங்களாமா, அந்த உண்மையும் விஜய் வந்துட்டு போட்டு கொடுத்துட்டான் அவர்கிட்ட, அதனால அவர் பயங்கர கோவத்தில் இருக்காரு, இந்த கல்யாணத்தை கண்டிப்பாக வந்துட்டு நடத்தாமல் விட மாட்டார், அந்த விஜய் கூட இவரும் சேர்ந்துட்டு வந்துட்டு தான் பையனுக்கு வந்துட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல இவருமே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்காரு, அதனால நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாதுன்னா பேசாமல் நம்ம நிற்க வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நீ வாயை மூடு ஜெயா, நான் சொல்கிறத மட்டும் கேளு, அப்போ தான் வந்துட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியும், கடைசியாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்ப்போம், இந்த முயற்சி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முடியலன்னா வேணால் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி மெதுவாக வந்துட்டு ஜெயா காதில் சொல்லுவார். என்னென்ன பண்ணணும் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்க அவர் சொல்லுவார், இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ மயக்கம் போட்டு விழுந்த மாதிரி நடி, உனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துட்ட மாதிரி நெஞ்சை பிடிச்சிட்டு வந்துட்டு நீ மயக்கம் போட்டு விழுந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் மட்டும் பண்ணு, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
என்னென்ன சொல்கிறீங்க, அப்படியெல்லாம் என்னை எப்படிங்கண்ணா நடிக்க சொல்கிறீங்க, எனக்கு பயமாக இருக்குது, இதனால் ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா நிவினோட அப்பா என்னை சும்மாவே விட மாட்டார், நான் ஒரு வேளை நடிக்கிறேங்கிறது மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னா அவர் என்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவார், இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நான் தான் சொல்லிட்டு என் கூட வாழவே மாட்டார் அவர், என்ன வேணும்னாலும் அவர் பண்ணுவார் அப்படின்னு மாதிரி சொல்ல, ஒன்றும் ஆகாது, நீ நெஞ்சை பிடிச்சிட்டு வந்துட்டு மயக்கம் மட்டும் போட்டு விழு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணணும், இல்லைன்னா டாக்டரை இங்கே கூப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நானே வந்துட்டு அந்த ஆக்ஷனை வந்துட்டு பெருசாக்கிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். இதெல்லாம் வந்துட்டு இவர் மெதுவாக வந்துட்டு ஜெயா காதில் பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் வந்துட்டு விஜய் நோட் பண்ணிக்கிட்டே இருப்பார். இவன் ஏதோ பிளான் பண்ணிட்டு இருக்கான்னு தெரியுது, பட் என்னன்னு தெரியல, ஏதாவது நீ கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு மட்டும் ஏதாவது ட்ரை பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒரு பஞ்ச் கொடுக்குற மாதிரி வந்துட்டு ஒரு ஆக்ஷனில் வந்துட்டு பசுபதியை கண்ணாலேயே மிரட்டுவார் விஜய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெயா ஒரு 2 நிமிஷத்தில் வந்துட்டு நெஞ்சை பிடிச்சிட்டு அதே மாதிரி என்னங்க எனக்கு நெஞ்சு வலிக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு விழுந்துருவாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே பதட்டமாக எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சு என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பதட்டமாக அவங்க மூஞ்சில் வந்துட்டு தண்ணி தெளிக்கிறது அந்த மாதிரி சொல்லிட்டு எல்லாம் இது பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா விஜய் கண்டுபிடிச்சிருவாரு, ஏதோ இதுங்க ரெண்டும் சேர்ந்து நாடகம் போட ஆரம்பிச்சிருச்சுங்க, இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு ஏதோ வந்துட்டு ட்ரை பண்ணுறாங்க போல இருக்கு, ஆனால் இந்த கல்யாணத்தை மட்டும் நிறுத்தவே விட்டுறக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க இவ்வளோ நேரமாக வந்துட்டு டயர்டாக இருந்திருப்பாங்க, ட்ராவல் பண்ணி வந்ததில் வந்துட்டு அவங்க கொஞ்சம் டயர்டாக இருந்திருப்பாங்க, வேறு எந்த இதுவும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தண்ணியை குடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. தண்ணியை குடிச்சிட்டு வந்துட்டு ஜெயா திரும்பவும் சொல்லுவாங்க, இல்லை எனக்கு நெஞ்சு வலிக்குது, உடனடியாக ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஜெயா சொல்ல, விஜய் உடனே சொல்லுவார், ஒரு 5 நிமிஷம் இருங்க, எல்லா இதுவும் முடிஞ்சிருச்சு, எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிஞ்சிருச்சு, தாலி மட்டும் கட்டிட்டு ரெஜிஸ்டர் மட்டும் பண்ணிவிட்டு நம்ம போயிடலான்னு சொல்ல நிவினோட அப்பா ரொம்பவே டென்ஷன் ஆயிடுவார். என்னப்பா கொஞ்சம் விவஸ்தை இல்லாமல் பேசிகிட்டு இருக்கேன், நாங்கள் தான் வந்துட்டு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டோம்ல, கல்யாணத்துக்கு சம்மதிச்சு தானே இங்கே எல்லாம் நின்றுட்டுருக்கோம், என் ஒய்ஃப்க்கு வந்துட்டு உடம்பு சரியில்லை, அவளுக்கு ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, நீ பாட்டுக்கு வந்துட்டு கல்யாணம் பண்ணலான்னு கொஞ்சம் சென்ஸ்லெஸ்ஸாக பேசிகிட்டு இருக்க. உடனே வந்துட்டு பசுபதியும் வந்துட்டு ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. தங்கச்சி என்னாச்சு தங்கச்சி, ஜெயா எந்திரி எந்திரி, என்னாச்சு உனக்கு, பாவம் என்னால் வந்துட்டு உனக்கு இந்த கஷ்டமெல்லாம் வந்துருச்சு, கொடைக்கானலேருந்து உன்னை வர வச்சதே நான் தான், என்னால் வந்துட்டு இந்த தப்பு நடந்துடக்கூடாது, உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். நிவினும் உடனே டென்ஷன் ஆயிடுவார். அம்மா அம்மான்னு சொல்லிட்டு நிவினும் அழுக ஆரம்பிச்சிருவார். என்ன விஜய் உங்களால தான் எல்லாமே, இந்த மாதிரி அவசர கல்யாணம் பண்ணி பெரியவங்களெல்லாம் வந்துட்டு கஷ்டப்படுத்துனதுனால தான் இப்படிங்கிற மாதிரி விஜய் வந்துட்டு விஜய் கிட்ட வந்து நிவின் சொல்லுவார். உடனே விஜய் சொல்லுவார், 5 நிமிஷம் இங்கேயே இருங்க, நான் எவ்வளோ பெரிய டாக்டர்ஸ்னாலும் சரி நான் இங்கேயே வர வைக்கிறேன், யாரும் இந்த இடத்துலேருந்து போகக்கூடாது, எந்த விதமான டாக்டர்ஸாக இருந்தாலும் சரி நான் இங்கேயே வர வைக்கிறேன், அவங்களுக்கு எமர்ஜென்சியாக ட்ரீட்மெண்ட் வேணுமா வேண்டாமாங்கிறத அந்த டாக்டரே டிசைட் பண்ணிக்கட்டும்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு டாக்டர்ஸ்க்கு வந்துட்டு ட்ரை பண்ணிட்டுருப்பாரு கால் பண்ணுறதுக்கு. அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா பசுபதி வந்துட்டு சாரதாக்கு கால் பண்ணுவார். சாரதா இந்த மாதிரி வந்துட்டு நான் சொல்கிறத மட்டும் கவனமாக கேட்டுக்கோ, உன் பொண்ணு யமுனாக்கு வந்துட்டு இங்கே திருட்டு கல்யாணம் பண்ணுறதுக்காக வந்துட்டு உன் பொண்ணு காவேரியும் விஜயும் சேர்ந்து பிளான் பண்ணிட்டுருக்காங்க, நீ உடனே இங்கே வா அப்படின்னு சொல்ல சாரதா ரொம்பவே டென்ஷன் ஆயிடுவாங்க. சாரதா வந்துட்டு தலையில் இடி விழுந்த மாதிரி அப்படியே உட்காந்துருவாங்க. உட்காந்துட்டு என்ன பசுபதி சொல்கிற, அறிவு இல்லாமல் எதுவுமே பேசிகிட்டு இருக்காத, எப்போ பார்த்தாலும் வந்துட்டு என் குடும்பத்தை பழி வாங்குறதுலேயே வந்துட்டு சுற்றிட்டு இருக்காத, என் பொண்ணுங்க 2 பேரும் வந்துட்டு அங்கே நல்லா இருக்காங்க, என் மருமகன் தான் வந்துட்டு அவங்கள பார்த்துட்ருக்காங்க, அதனால் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்ல ஐயோ சாரதா, நீ எதையுமே புரிஞ்சுக்காம பேசாத, நான் பழி வாங்குறதுக்கெல்லாம் சொல்லவே கிடையாது. உன் பொண்ணு யமுனாக்கு தான் வந்துட்டு இந்த நிவினை வந்துட்டு கல்யாணம் பண்ணுறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்காங்க. நீ உடனே வந்தால் மட்டும்தான் இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியும்னு சொல்ல சாரதா இருந்துட்டு, என் பொண்ணு நான் கஷ்டப்பட்டு படிக்க வச்சுட்டு இருக்கேனே, எதுக்கு இந்த மாதிரிலாம் யார் பண்ணுறாங்க? காவேரியெல்லாம் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. காவேரியும் விஜயும் அவளை நல்லா பார்த்துப்பாங்க. நீ இந்த மாதிரி அபாண்டமாக என் பிள்ளைங்களை பற்றி பழி போட்டேன்னா உன் நாக்கு அழுகிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நான் எதுவுமே பண்ணலை, எதுவும் பொய் சொல்லலை, நீ வேணால் யமுனாக்கும் காவேரிக்கும் கால் பண்ணி பாரு, அவங்க எடுக்கிறாங்களான்னு, அப்போ உனக்கே உண்மை தெரிய வரும்னு சொல்ல, அதே மாதிரி சாரதாவும் வந்துட்டு கால் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. பார்த்தா ரெண்டு பேருமே பிக் பண்ண மாட்டாங்க. யமுனாவோட நம்பர் ஸ்விட்ச் ஆஃப்னு வரும். திருப்பி வந்துட்டு பசுபதிக்கு கால் பண்ணி, பசுபதி நீ சொல்கிறது உண்மைதானா? என் பொண்ணுங்க மேலே வந்துட்டு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, என் பொண்ணுங்களை பழி வாங்குறதுக்காக நீ எந்த விதமான எந்த முயற்சியும் பண்ணிடாத, நான் இப்போ உடனே வரேன், என் பொண்ணுங்களெல்லாம் எதுவும் பண்ணிடாத அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்துட்டு பேசுவாங்க. உடனே பசுபதி சொல்லுவாங்க, நீ உடனே இந்த இங்கே 10 நிமிஷத்தில் இந்த கோவிலுக்கு வந்தால் மட்டும்தான் இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியும், இல்லைன்னா வந்துட்டு 10 நிமிஷத்துக்கு மேலே கொஞ்சம் லேட் ஆனாலும் வந்துட்டு உன் பொண்ணு உடனே சாரதா போய் கங்கா கிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி யமுனாக்கு வந்துட்டு கல்யாணம் பண்ணுறதுக்காக காவேரி விஜய் வந்துட்டு கோயிலில் எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்காங்களாண்டி, உடனே வா போகலான்னு சொல்ல கங்காவும் டென்ஷன் ஆயிடுவாங்க. ஆமாம்மா, இவளுங்க ரெண்டு பேரும் வந்துட்டு தனியாக போய் போய் ஏதோ பேசிகிட்டு இருந்தாங்க, யமுனா வேற அழுதுகிட்டே இருந்தா எப்போ பார்த்தாலும், என்னடா இவளுங்க ரெண்டு பேரும் தனியாக பேசிகிட்டு இருக்காங்களே, நான் அப்போவே யோசித்தேன் இதில் ஏதோ தப்பு இருக்குமா, அவர் சொல்கிறது வந்துட்டு உண்மைன்னு நான் சொல்லலை, ஆனால் வந்துட்டு அங்கே ஏதோ தப்பு நடக்குதுன்னு மட்டும் எனக்கு புரியுது, நம்ம இங்கே உடனே போனால் மட்டும்தான் வந்துட்டு அதை என்னங்கிறது புரியும் நம்மளுக்கு, அதை தடுத்து நிறுத்த முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு குமரன் எல்லாத்தையும் கூப்பிட்டு உடனே கிளம்புவாங்க. குமரனும் பயந்துட்டே போவார். இடையில நிவின் கூட வந்துட்டு என்கிட்ட சரியாக பேசல, அவன் என்கிட்ட ஏதோ சொல்ல வந்தான், சொல்ல வந்துட்டு மறைச்சிட்டு பாதையிலே போயிட்டான், ஏதோ தப்பு நடக்குது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுட்டு அவங்களும் கோயிலுக்கு போகிறக்காக வேக வேகமாக கிளம்புவாங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா பசுபதி திரும்பவும் ராகினிக்கு கால் பண்ணி, இந்த மாதிரி வெண்ணிலா இருக்கிற இடம் தெரிஞ்சதுன்னு சொன்னேன்ல, உடனே விஜயும் நீயும் அஜயும் நீயும் போய் வெண்ணிலாவை கூட்டிகிட்டு உடனே இந்த கோயிலுக்கு வந்துடுங்க, அப்போ தான் வந்துட்டு அட் அ டைமில் வந்துட்டு எல்லாத்தையும் வந்துட்டு பழி வாங்க முடியும், இவங்களுக்கு அடிக்கு மேலே அடியாக கொடுத்தா மட்டும்தான் வந்துட்டு இதுலேருந்து அவங்களுக்கு மீண்டு வரவே முடியாது, இந்த விஜய் வந்துட்டு என்னை ரொம்ப கேவலப்படுத்திட்டான், வெண்ணிலா விஜய் முன்னாடி கொண்டு போய் நிறுத்தலாம், அதுக்கப்புறம் பார்த்துடலாம், விஜய் வந்துட்டு காவேரி முக்கியம்னு சொல்கிறானா இல்லை வெண்ணிலா முக்கியம்னு சொல்கிறாங்களா வந்து பார்த்துடலாம், காவேரி காவேரின்னு சொல்லிட்டு ஓவராக வந்துட்டு சீன் போட்டுட்ருக்கான், நிவினே வந்துட்டு ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு இருக்கான், வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போய் அவன் கண்ணை முன்னாடி நிறுத்தினா மட்டும்தான் வந்துட்டு இதுக்கு ஒரு முடிவு தெரியும், இவங்க எல்லாத்துக்கும் சரியான வந்துட்டு பதிலடி கொடுத்தே ஆகணும், காவேரி மூஞ்சில் வந்துட்டு கறியை பூசி சரியான வந்துட்டு செருப்படி கொடுத்தா மட்டும்தான் வந்துட்டு காவேரி வந்துட்டு பழி வாங்கின மாதிரி எனக்கு ஒரு திருப்தி இருக்கும், அதனால நீ உடனே கிளம்பி வாமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல ராகினி வந்துட்டு நான் வந்துடுறேன்ப்பா, இன்னும் 10 நிமிஷத்தில் வந்துட்டு அங்கே வந்துடுவோம் நானும் அஜயும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் ஃபோனை வைப்பாங்க. அப்போ பசுபதி நினைப்பார், டாக்டரை கூப்பிட்டு வரக்காக அவரும் ட்ரை பண்ணிகிட்டே இருப்பார் விஜய், பட் எந்த டாக்டர்ஸும் கான்டாக்டில் வரவே மாட்டாங்க.
பசுபதிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். நீ டைம் ஆக டைம் ஆக வந்துட்டு இங்கே கண்டிப்பாக வந்துட்டு கல்யாணம் நடக்கவே நடக்காது. இப்போ கொஞ்ச நேரத்தில் சாரதா அவங்க குடும்பத்தோடு வந்துடுவான். எப்படி இந்த கல்யாணத்தை நடத்துகிறீங்கன்னு நானும் பார்த்துட்றேன். உங்களை பழி வாங்காமல் விடவே மாட்டேன். இந்த கல்யாணம் வந்துட்டு நடக்கவே நடக்காது அப்படிங்கிற மாதிரி மனசில் நினச்சிட்டு சிரிப்பார். விஜய் வந்துட்டு ரொம்ப டென்ஷனாக டாக்டர்ஸ்க்கு கால் பண்ணிருப்பாங்க. அதே சமயத்தில் வந்துட்டு காவேரி யமுனா வந்துட்டு ரொம்பவே அழுதுட்டுருப்பாங்க. நிவின் வந்துட்டு அவங்க அம்மா பக்கத்தில் நின்று அவரும் வந்துட்டு ஃபீல் பண்ணிகிட்ருப்பாரு.